அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ்வை குர்ஆனில் குறிப்பிடும்போது எதுக்கு அவன் இவன்னு சொல்லிட்டு ஆண் பாலினத்தை குறிப்பிட்டு குறிப்பிடுறோம்? ஆனால் ALLAH ஆஷிரா சூறால சொல்கிறான், எவனுக்கும் ஒப்பானவன் அல்ல, நான் அனைத்தையும் காண்பவன் பார்ப்பவன் அப்படின்னு சொல்கிறான். இதுலேருந்து அல்லாஹுக்கு வந்து ஆண் பெண் பால் கிடையாது அப்படிங்கிறது புரியுது. ஆனால் இருந்தாலுமே குர்ஆனில் சொல்லும்போது நம்ம ஏன் அவன் இவன் அப்படிங்கிற ஒரு மேல் ஜெண்டரையே யூஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கான விடையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு இருக்கதே banuhazone. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரபு மொழிகளில் வந்து ஆண்பாலை வகைப்படுத்துறதுக்கு வந்து மொத்தமாக மூணு வகை சொல்லுவாங்க. சாதுரியம், பெருமை, அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு. ALLAH வந்து இந்த உலகத்தையே படைச்சிருக்கான், அவன்தான் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரத்தோட வர்றனால அரபிக்கில் வந்து இது ஆண் பாலோட சேர்ந்துருது. அரபிக்கில் பாலினை வச்சு கூப்பிட்றனால இது ஆண் பாலினத்துக்கு கீழே வர்றனால நம்மனு வகைப்படுத்தி அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. மற்றபடி அல்லாஹ்க்கு இணை எதுவும் இல்லை. இந்த சேனலில் புதுசு புதுசாக நிறைய இஸ்லாமிக் ரிலேட்டட் வீடியோ, அதுக்கப்புறம் செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்காக வேண்டி புக் ரிவ்யூலாம் போட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். It's make me to learn a Quran in deep. So வந்து நீங்கள் கொஸ்டின் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நான் கன்ஃபார்ம் அதுக்கான ஒரு வீடியோவாகவும் அப்லோட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.